சிவாய திருச்சிற்றம்பலம் போற்றிவோம் நம சிவாயம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு நமது பாரத தேசத்தையும் தொன்மையையும் பழமையையும் பாதுகாக்கும் வண்ணம் நமக்காக நம் முன்னோர்கள் ஆரம்பித்த அமைப்புதான் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்கின்ற RSS என்ற அமைப்பை டாக்டர் குருஜி அவர்கள் விஜயதசமி நன்னாளிலே துவங்கி இன்று 100வது ஆண்டை நிறைவு செய்கின்றது என்ற சந்தோஷம் நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அப்படி இந்துத்துவத்தையும் நம்மளுடைய தமிழ் ஆன்மீகத்தையும் பாதுகாக்கும் ஒரு அமைப்பு நம்மளுடைய ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்று சொல்லக்கூடிய RSS. இந்த அமைப்பிலே நாமெல்லாம் பங்கெடுத்து கொண்டது தமிழகம் முழுக்க இந்திய முழுக்க விரிந்து பறந்து கிடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பிலே ஒவ்வொரு சுயம் சேவகர்களுக்கும் இதனுடைய வளர்ச்சியிலே பங்குண்டு. இன்றைக்கு 100 ஆண்டு காலம் கடந்திருக்கின்றது என்று சொன்னால் நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக அதை பாதுகாத்து நம்மளிடம் கொடுத்திருக்கிறார்கள். நாமும் நம்மளுடைய அடுத்த சங்கதியர்களுக்கு இந்த அமைப்பை, இந்த அமைப்பினுடைய கருத்துக்களையும் வலிமையையும் படைபலத்தையும் அப்படியே பேணி பாதுகாத்து இன்று இருக்கும் சுயம் சேவகர்களை அப்படியே 100 மடங்காக பெருக்கி நம்மளுடைய வருங்கால சங்கதியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல அம்மையப்பர் அருளாலே வாழ்த்துகின்றோம், வணங்கிக் கொள்கின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம் போற்றிவோம் நம சிவாயம். நமது காரைக்கால் அம்மையப்பர் திருமடத்தின் சார்பாக 100வது ஆண்டை கடக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்று சொல்லக்கூடிய RSS அமைப்பிற்கு, அதில் இருக்கக்கூடிய சுயம் சேவகர்களுக்கு இறைவன் அனுகிரகத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம் போற்றிவோம் நம சிவாயம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமையட்டும்.